Blink twice இது நார்மலாக ஸ்டார்ட் ஆகி ஒரு அன்யூஷுவலான எண்டோட இருக்க ஒரு சைக்காலஜிக்கல் சஸ்பென்ஸ் த்ரில்லருங்க. அதாவது இந்த படத்தோட ஹீரோ தன்னோட கம்பெனிக்கான ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறாரு. அதுக்காக ஐலாண்டுக்கு நிறைய கேர்ள்ஸோட போகிறார். அப்படி அவர் போன இடத்துல ஒரு ஈவெண்ட் மட்டும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. அதாவது தூங்குவாங்க, குடிப்பாங்க, ஓடுவாங்க, தூங்குவாங்க, குடிப்பாங்க, ஓடுவாங்க, தூங்குவாங்க, குடிப்பாங்க, ஓடுவாங்க. ஐயோ ஆமாங்க, ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. ஸோ இப்படி ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகிற இந்த படம் மிட்ல ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போகி கிளைமேக்ஸ் ரொம்ப அன்யூஷுவலாக முடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட Director zoe kravtz. இவங்களை பற்றின வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் அக்ஷயா ராமசாமி. இந்த டைரக்டர் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் கேரக்டர்ஸாக பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பேட்மேனில் கேட் உமனாக பண்ணியிருக்காங்க, எக்ஸ்மேன், மேட் மேக்ஸ், அப்புறம் ஃபென்டாஸ்டிக் பீஸ்ட், இந்த மாதிரி நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ண படம் தான் இந்த blink twice. ஸோ இவங்களோட பர்சனல் லைஃப், அதாவது இவங்க பர்த் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு செலிப்ரிட்டி ஃபேமிலியில் பிறந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க அம்மா ஒரு ஆக்ட்ரஸ், அவங்க அப்பா ஒரு மியூசிஷியன், அவர் ரொம்ப ஃபேமஸ்ங்க, கிராமி அவார்ட் வின்னர். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்த இவங்க ஆக்ட்ரஸாக இருந்து டைரக்ஷன் சைட் மூவ் ஆயிருக்காங்க. இவங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் அப்படி பற்றி பேசணுன்னா, சாரி டேட், அது ஏன் அப்படி சொல்கிறேன்னு நீங்கள் என்ன கேட்கலாம். ஏன்னா இவங்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, எனக்கு இந்த லவ் ரிலேஷன்ஷிப் மேலெல்லாம் பெருசாக ஈடுபாடு இல்லை, ஐ யூஸ் டு டேட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாரை டேட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் சீரீஸ் you அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த சீரீஸில் லீடாக பண்ணியிருந்த பென் பேட்க்லே அப்படிங்கிறவரை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க டேட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஒரு 2 இயர்ஸ் டேட் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள என்ன டேர்ம் சரியில்லைன்னு தெரியல, தே ப்ரோக் அப். ஸோ அதுக்கப்புறம் லவ் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு ஃபெஸ்டிவலுக்காக எடுக்கப்பட்ட படம். நிறைய ஊர்களில் அதை கேட்டு ப்ளே பண்ணி பார்த்தாங்க. பட் சில ஊரில் அதோட கான்ட்ரவர்ஷியல் சீன்ஸ்க்காக அதை பேனும் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு படத்தில் கால் கேர்ள்ஸ்மேன் அப்படிங்கிற ஒருத்தவங்க ஒர்க் பண்ணியிருக்காரு. அவரோட ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் இவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. அது கொஞ்சம் ரொம்ப வருஷத்துக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. என்கேஜ்மெண்ட், மேரேஜ் வரைக்குமே போயிருக்காங்க. திரும்ப அகெயின் என்ன இஷ்யூன்னு தெரியல, 2 இயர்ஸில் அவங்களோட கல்யாணத்தை அவங்க பிரேக் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த டைமில் அவங்க எழுதின இந்த ஸ்கிரிப்ட் தான் blink twice. இந்த ஸ்கிரிப்டை எழுதும் போதே இதில் வந்து கேனிங் டட்டன் அப்படிங்கிற ஒருத்தரை தான் வச்சு அவங்க கற்பனை பண்ணி அந்த கதையை எழுதியிருக்காங்க. அவரை நினச்சி நினச்சி எழுதுனதாலேயோ என்னமோ தெரியல, அந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்குள்ளேயே அவர் மேலே ஒரு லவ் அவங்களுக்கு டெவலப் ஆயிருச்சு. 2 பேருமே டேட் ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப் என்கேஜ்மெண்ட்டும் பண்ணாங்க. பட் ஸ்டில் அகெயின் கொஞ்சம் வருஷத்துலேயே அதையும் பிரேக் பண்ணிட்டாங்க.
ஸோ இந்த படம் இந்த மாதிரி கான்ட்ரவர்சிஸ் இஷ்யூஸ்லாம் போயிட்டு இருக்கும்போது 46 மில்லியன் ப்ராஃபிட் எடுத்திருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் 20 மில்லியன் தான். ஆனால் சரியான ப்ராஃபிட்ல தான் இந்த படம் முடிஞ்சிருக்கு. இவங்க என்னதான் ஒரு செலிபிரிட்டி ஃபேமிலியிலேருந்து, அதாவது ஒரு சினிமா சார்ந்த பெரிய குடும்பத்திலேருந்து வந்திருந்தாலும், தன்னை வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள ஆக்ட்ரஸாக வச்சுக்காம தனக்கு ரொம்ப விருப்பமான டைரக்ஷன் பண்ணணுங்கிறதுக்காக இந்த படத்தை எழுதி இயக்கி அதை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான படமாகவும் ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அதனாலயோ என்னவோ தெரியலங்க, டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு மேகசின் ரிலீஸ் பண்ண 100 மோஸ்ட் இன்ஃப்ளூயன்ஷியல் பீப்புள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இவங்க 22nd பிளேஸ்ல இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள இவங்களோட நிறைய டேட் ரிலேஷன்ஷிப், லவ் ரிலேஷன்ஷிப் பற்றின விஷயங்கள்லாம் இன்டர்வியூவில் இவங்களே ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போலாம் ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, ஃபார் எக்ஸாம்பிள் கோலிவுட்டோ ஹாலிவுட்டோ இல்லை எந்த லாங்குவேஜ் படமாக இருந்தாலும் அந்த படத்தை பற்றின விஷயங்கள் சீக்கிரம் ட்ரெண்ட் ஆகுதோ இல்லையோ, அதில் இருக்க ஆர்டிஸ்ட், ஹீரோ, ஹீரோயின், டேரக்டர் இவங்களை பற்றின விஷயங்கள், அவங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ், என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் தான் சீக்கிரம் மக்கள் மத்தியில் ட்ரெண்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயத்த வெளியே சொல்லி தான் படத்துக்கு ஒரு தனி ப்ரொமோஷன் தேடிக்கிறாங்க அப்படின்னு கூட மக்கள் மத்தியில் இப்போ பேசுகிறாங்க. இன்னும் தமிழ்நாட்டிலையும் இது மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. சரி, இன்னைக்கு வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சீக்கிரம் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் MADRAS FILM CITY வியூவர்ஸ்களுக்கு நன்றி, வணக்கம்.